Welcome to our Tamil lunchbox channel. நம்ம இன்னைக்கு fish tawa fry எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்னைக்கு அம்பட்டன் பாறை மீன் எடுத்திருக்கோம். அதை நல்லா கழுவி ஃபிஷ் ஃப்ரைக்கு எப்படி வெட்டி எடுக்கணுமோ அதுமாதிரி வெட்டி எடுத்துக்கணும். இது வாவல் மீன் போலேயே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அதுக்கு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இடித்த சின்ன வெங்காயம், உப்பு, கருவேப்பிலை, நல்ல மிளகு பொடி, தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது வந்து இந்த மீனில் எல்லாம் மிளகு படுற மாதிரி நல்லா தடவி எடுத்துக்கணும். இப்போ மீனில் எல்லா இடமும் மிளகு பட்டுடுச்சு. இப்போ தவால தேங்காய் ஊற்றி இப்போ மீனை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு நல்லா பொரிஞ்சிருச்சு, மறுபக்கம் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் ஊரில் இதேமாதிரி ஃபிஷ் பார்த்துருந்தீங்கன்னா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.